ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் புது வருட வாழ்த்து சொல்ல போகிறோம்.
இனிய புது வருட வாழ்த்துக்கள்.
அந்த என்ன மனுஷன் சொல்லிட்டாரு. இனிய புது வருட நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இப்போ நாங்கள் எங்களோட அண்ணா விட்ட போகிறோம். அங்கே போய் நல்லா வெடி கொளுத்தி கொண்டாட போகிறோம். ஓகே?
ஓகே.
ஆதியா, ஆதியா, எங்கே போக போகிறீங்க?
நான் பிடி இது சுத்தி ஆடு அதுக்கு அது பிடி ஆடு.
வெடி போட போகிறீங்களா மாமா விட்ட போய்?
மாமி திட்டு பிடி அதுக்கு அபி பெரட் ராசு ஈயா.
ஓ, எல்லாரும் போகிறீங்களா? என்னத்துக்கு? நியூ இயருக்கா போட போகிறீங்க?
ஓ.
அப்போ என்ன சொல்லி காட்டுங்க எல்லாருக்கும். Happy new year.
Happy new year.
Happy new year.
உ நா.
சரி, இத்தாலியில் சொல்லுங்க, போனானோ.
மல்லானோ.
தமிழில் சொல்லுங்க.
தமிழோ புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள். ஆ, கிட்டிக்காரி. யாசு, யாசு, நீங்கள் எங்கே போகிறீங்க? ஓ.
பிடிக்க.
வெடி போட போகிறீங்களா மாமா விட்ட? ஆ, ஹாப்பி நியூ இயர் சொல்லுங்க. Happy new year. நீங்கள் எங்கே போகிறீங்க?
நான் மாமா விட்டு போய் வெடி கொளுத்த போறேன்.
நாங்கள் எல்லாரும் நாங்கள் இப்போ மாமா விட்ட வெடி கொளுத்தி கொண்டாட போகிறோம். ஆ, ரியா?
Happy new year.
இன்றைக்கு என்ன செய்ய போகிறீங்க?
வெடிக்கு போறோம். பொம் பொம் எல்லாம் வெளியில.
ஆ, எங்க பிறை இது?
அந்த வெடி அந்த மேல போய் எல்லாம் வெடிக்கும் பாமா. அது மற்ற ஒரு பாக்ஸுக்கு ஒரு நிறைய வெடி.
ஆ, வெடிப்போமே நான் இன்றைக்கு.
ஒரு அந்த சொல்லிட்டு வாங்க.
எல்லாருக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க? Happy new year.
Happy new year.
புது வருஷத்துக்கு 12 மணி ஆகலை, இன்னும் 11:30 ஆகுது. அதுக்கிடையில எல்லாரும் கார்ட்ஸ் கூட்டம் விளையாடுற ஆக்களை பற்றி பூசை நடக்குது இப்போ வருஷத்துக்கு. எங்கட அண்ணி வருஷத்துக்கு கேசரி எல்லாம் செய்து வச்சிருக்காப்பா. எப்படி இருந்தாலும் நாங்கள் கேசரி சாப்பிடுவோம். என்னென்ன வெடி என்ன பாப்போம். என்னென்ன இந்த நட்டு வெடியா இருக்கு?
அந்த போய் வெடிக்கும்.
மேல போகும்.
ஆ?
வெளி வெளிக்கு அடிப்பு வெளிக்கிட்டா இது துறக்க.
ஓ, மனம் பிறகு வீட்டுக்குள்ள வரும்.
இதுதான்
ஆ.
இன்டர்நேஷனல் வானம். அதாவது இந்த இத மாதிரியான இது எல்லாம்.
ஆ, இதெல்லாம் மேலே போய் வெடிக்கிறது அப்படியே.
அந்த விலையெல்லாம் அப்படி.
இதெல்லாம்
என்ன ஸ்பெஷல்?
இது மேலே போய் இப்படி வெடிக்கும் ஒவ்வொரு அந்த வெடி.
இது வந்து அந்த பெருசா மேல டொம் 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 டொம்னு வெடிக்கும்.
தெரியாது.
என்னது அப்பா?
திரி இருக்கு, இதை கொளுத்தியாச்சு. இப்படியே வச்சாச்சு, இப்படி போகும்.
இந்த சைடுல.
என்னதப்பா?
இதெல்லாம் குழந்தை பிள்ளைகள் இருக்கு.
இதெல்லாம் சின்னாக்களுக்கு அந்த வெடி. எங்க மாலினி அக்கா? ஒரே காணையில. அஜி, அகூரி அஜி, என்ன செய்றீங்க? வெடி போடுறீங்களா? ஆ? அம்மா எங்க அம்மா? போத்துல தண்ணி. யாசு பாத்தீங்களா? யாசு இங்கே வெடி போடுறாங்க பாத்தீங்களா? ம்? இங்க இப்போ எப்படி போக போகுதுண்டு? வா, ஐயோ, வெடிக்க போகுது போல இருக்கா? கீழே இருந்து வெடிக்க. ஐயோ.
Happy new year
Happy New Year.
Happy New Year.
இன்னும் 9 நிமிஷம் இருக்கு 12 மணி ஆகும். இன்னும் 9 நிமிஷம் இருக்கு 12 மணி.
இவன் இந்த பூரா வடிக்க நேரத்தில் கொளுத்துவோம். இவர் கத்தி கொண்டிருக்கிறார்.
இங்க ராதிகாண்ட வர்ற ராதிகாண்ட வாங்க.
அப்பா வரட்டும்.
அம்மா கண்டோட பாயிரம் அவளை கண்டோன்னு. அகூரி சொல்லுங்க, அகூரி. எப்படி புகை விடு வாயில. எல்லாத்து வாயிலே புகை போகுது. இங்க இவர புகை விடுறாங்களே.
அம்மா பாத்தீங்களா? போத்தலுக்குள்ள வந்து பாருங்க.
அண்ணா என்ன நடக்கும் இந்த வெடி? ஆ? பாப்பா இந்த வெடி என்ன நடக்குதுன்னு.
அதான் என்னன்னு தெரியல. நான் அந்த அப்படியே நின்றுது.
புசு.
நூந்துட்டேன்.
ஐயோ.
நீங்க எது கொளுத்துனீங்களா எம்எல்ல?
கையோட.
இந்த ரெட் கலர் இருக்கு.
என்ன?
இப்ப சின்ன பிள்ளை இருக்காங்க.
Wow, happy new year, happy new year. ஆவி எப்படி இங்க வாங்குங்க, போங்க போங்க, மாமா ஆட்டோ வாங்குங்க, போங்க. Wow. அப்பா புகை மண்டலமா இருக்கு. இங்கே இங்கே என்ற வாரிசு ராரியாண்டோட நிற்கிற பயந்து. யாசு என்ன வெடிய பார்த்து பயப்படுறீங்களா? நாம் அண்ணா ஐயையோ. எங்கேயோ போகுது வெடி. கிருவா வெட்ட வெடி எங்க போகுது பாப்போமா?
ஒவ்வொரு வித்தியாசம்.
ஆ? அகோரி. என்ன போடு? இங்க என்ற வாரிசு ரெண்டு அம்மா விட்டுட்டு எங்க போயிட்டீங்க? இப்படி வாங்க, வாங்க. என்ன சாமான்டா இது? வாவ், நல்ல வெடியல்.
படிக்கிட்டு போய்.
அட, என்ன கார் இருக்குடா, மக்களை கொண்டு வாங்க.
அம்மா, எங்கடா?
ஆ?
எங்கடா?
Wow! இங்க, இங்க வா, அம்மாட்ட வா, அம்மாட்ட. Wow! அஜி அஜி அகோரி, என்ன கொளுத்துறீங்க? இது என்ன? மத்தாப்பு. புடி, கையில புடி, கையில புடி. வா வா, வெடி போட்டிருக்கான். பிரைத்து வெடி போட்டிருக்கான். பிராவு. பயப்படாத தம்பி, வெடியை பிடிக்கணும். ஆதி எப்படி இருக்கிறீங்களா? இந்தா.
சுத்து.
இல்ல, எனக்கு வெடிய எனக்கு தெரியும். ஏன் வரும்? இந்த வர பூ, புது புது பூ புது பூ. இந்த முறை எல்லாரும் கொடூரமா தான் வெடி போடுறீங்க போல இருக்கு. ஆ, ராஜ்குமார், இந்த முறை ராஜ்குமார் கொடூரமா தான் வெடி போடுறாரு. அஜய் வாங்கி இஞ்சல. இதுதான் இப்ப பயங்கர வெடியா இருக்க போகுது. ஆ? இது இல்லையா 12 மணிக்கு போட்டிருக்கணும். எதுக்கு எட்டடிப்பா.
இதான் பல்குழல்.
ஓ, ஆண்டி, ஆண்டி. இப்படி ஆட்டி அதை வாய்க்குள்ள போட்டு. ஏய், ஐயோ, ஐயோ, என்ன காதுதான் போகுது.
மேல வேறுங்க.
அதை இந்த இது பறக்க விட்டுருக்காங்க. நெருப்பு பத்தி அதை பறக்க.
குண்டடி பட்டுட்டு வலிக்கு விட்டுட்டேன் guys.
அது இந்த ஆறு அது. அப்பா இன்றைக்கு கொடூரமா கார், கார் கவனம்.
நல்லா.
அஜி, அஜி, அங்கே போங்க, அப்பா வெடி போடுறீங்களா? ஐயோ, வெடி குண்டாச்சியா? என்ன பேரெல்லாம் வச்சிருக்காங்க? வெடி குண்டு. அடி. அடி, இவங்கட வெடி எவது? ஆ, ரியாஸ். அண்ணா வைக்கிறாரு. என்னவோ காமெடி பண்றாங்க வெடிய. நல்லா இருக்கு, வடிவா இருக்கு. வா, அண்ணா புதுசு புதுசா ரை பண்ணுது. அந்த வெடியை ரை பண்ணிட்டியா?
எந்த வெடி?
அந்த குண்டு.
அது தெரியல மச்சான், அந்த கொண்டு.
Torch light.
ஆ?
Torch light மாதிரி இருக்கு. கையால வடிச்சிட்டா.
Happy new year எல்லாருக்கும்.
Happy new year.
Happy new year.
Happy new year.
அடிக்கிறாங்க. இதை போட்டா நேரத்துக்கு கண் தெரியாம போகலாம்.
எங்க ரியா கொண்டு?
இது என்னன்னா? இதான் சுத்த போது போல இருக்கு. அந்த இதான் சுத்துது, இதான் சுத்துது.
ஆளை இப்படி நிப்பாட்டி நிக்கணும்.
நீங்க நிப்பாட்டி, நிப்பாட்டி. படுக்க வைக்க கூடாது. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயருக்கு சொக்கா தந்திருக்காங்க. இந்த அண்டா தான் தந்தவ, இந்த அண்டா. ஆதியா, ஹாப்பி new year. சின்ன வயசுல சக்கரை முடையில, இப்ப சக்கரை விடுறோம். போய்.
அபி.
ஆ? எங்களுக்கு ஒன்று தாங்களேன்.
இப்போ ஒரு ஆள் பத்த வச்சுட்டு ஒரு ஆள் பேத்து இல்லாத பத்த விட்டு எல்லாரும் வாங்க. அது சேர்த்து போ.
எனக்கு இன்னொன்று வேணும். அப்படின்னா நான் ரெண்டா சுத்தலாம். தரங்க.
கண்ணுக்கு போற போறோம். முதல்ல ஒரு ஆள் பத்த வைங்க.
ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு தடவை.
அஜி தள்ளுறா, கண்ணுக்கு வந்துடும்.
அஜி, இங்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
ஆ, வாங்க, வாங்க. வாங்க, ஓடி வாங்க, இங்க வாங்க.
இல்லைங்க, அதுதான் நான் ரெண்டு யூஸ் பண்ண போறேன். அப்படின்னா நான் ரெண்டா சுத்துவேன்.
நீங்கள் எல்லாம் தான்.
நீங்க ஏன் இப்படி வாரீங்க? டேய், கிட்ட வா தம்பி. ஆ. அது யாஸ், புடிங்க, புடிங்க, கையில புடிங்க. ஆதி, happy new year.
இல்லடா, நீ பயப்படுற எப்படி? இங்க ஆதியாவே பயம் இல்லாம பிடிச்சு கொண்டிருக்காள். என்ன? கிட்ட கவனம். இப்படி இப்படி இங்க பிடிக்கணும். ம்.
இது இதா கொளுத்து. இது ஒன்றா கொளுத்துமா?
ரெண்டு வேணும் மட்டும் ரெண்டு.
என்ன ஒண்டா கொளுத்துறது?
குயிங்கிட்டு போற சத்தம் மட்டும் தான் கேக்குது, விழுறது கேட்கலையே. அம்மாடி, அவன மரங்க தெரிச்சு பிறகு. இதுதானே அப்ப. ஆ? அதான் ராஜ்குமார் இந்த போட வலிக்கிட்டு தான் விசேஷம் கூடிட்டு.
எங்களை பிடிச்ச பேரெல்லாம் ஓடிட்டு
இன்னொன்று கொடுத்து நான் அந்த இந்த விட பிரைஸ் வேணுமா? குடு பிரைஸ். ஆதியா வேணுமா?
என்னவோ.
அங்கால புடி கையில.
முடிஞ்சுது.
சீருவாங்க கொண்டு போ.
அது என்ன பிடிக்கிறீங்க?
அவி புடி. அழுதியா போய்?
ஆனா வெடிச்சதை காணையிலே. இந்த இடத்துல ரேஞ்சே வடிவா இருக்குது. அப்படி கூட்டி எடுக்கிற இந்த இதெல்லாம் பொறுக்கிடுங்க. விசேஷம் சொல்லுங்க.
விசேஷம் பண்றதுக்கு இருந்தா லைட் பத்து.
அது லைட் இதுல தெரியாதானே?
இது கொண்டு இதாண்டி போட்டு இல்லை எடுத்துக்க வச்சுட்டு சாடிக்க வச்சுட்டு நீங்கள் அப்படி கூட டிசைனுக்காண்டி போட்டு.
இந்த இது பாவிக்கலாமே வச்சு.
அதுக்கு தான் நான் சொன்னேன் கவனம் வந்து.
இது வேண்டாம் இது. உங்களுக்கு தான் ஒண்ணு.
அது கைக்குள்ள இருந்தது.
எப்படி?
இந்த இப்படி.
அப்படி இல்லை இருக்கிறதுல சரி.
ஐயோ. இவ்வளவு தான் இதுதா மூக்கல வடி இது குளிர்ல. பிள்ளைக்கு குளிருதா? எப்படி பாக்குது குளிருதானே?
ஐயோ, இதான் சொன்னேன், கண் பழுதா போகணுமா நேரத்துக்கு இதை போட்டா சரி. அண்ணன் தம்பி மாறி மாறி கொளுத்துட்டு. இந்த வெடிய வீட்டுக்குள்ள கிடந்திருக்கு, கவனிக்காம வச்சிருந்துருக்கு. எல்லாரும் வெடி வச்சு முடிஞ்சோன்னு ஓய்ச்சிருந்தா. New Year.
Happy New Year!
Bye. Bye bye.